மாண்புமிகு முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்திலே தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றிய குறிப்பு நீக்கப்பட்டது. இந்த செய்தி அன்றைக்கு ஃபார்வர்ட் பிளாக் தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டித்தேவர் அவர்களின் செவிகளை எட்டும் பொழுது ஆண்டித்தேவர் அவர்கள் நேரடியாக சென்று கேட்கிறார், ஐயா எம்ஜிஆர் அவர்களே, இந்த பாட புத்தகத்திலிருந்து தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த பாட குறிப்பை, புத்தக குறிப்பை நீங்கள் நீக்கிவிட்டீர்களே, இது நியாயமா? அந்த புத்தகத்தை அச்சிட்டு மீண்டும் வெளியிடுவதற்கு இணைப்புத்தாள் வையுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை வைத்த பொழுது அன்றைய முதல்வர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சொன்னது என்னவென்றால், புத்தகம் அச்சடிக்கப்பட்டு ஆகிவிட்டது, இனி ஒன்றும் செய்வதற்கில்லை, அடுத்த ஆண்டு பார்த்துக் கொள்ளலாம் ஆண்டித்தேவரே, சற்று பொறுமைகாருங்கள் என்று சொன்ன பொழுது ஆண்டித்தேவர் வெகுண்டிருந்து சொன்னார், இந்த பாட புத்தகத்தை அச்சடிக்கின்ற ஆகின்ற செலவு அதிகமா அல்லது சென்னையிலிருந்தே தென் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பாலங்களையும் இடித்துவிட்டு திரும்ப கட்டுவதற்கு ஆகின்ற செலவு அதிகமா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் திரு எம்ஜிஆர் அவர்களே என்று சொன்னார். எம்ஜிஆர் அவர்கள் அதன் வீரியத்தை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு உடனடியாக அந்த ஆண்டே ஒரு இதழை அடித்து அந்த விடுபட்ட பாடத்தை ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்திலே சேர்க்கப்பட்டது, சேர்த்து வைத்தார்கள்.